சூப்பரான டேஸ்டியான மாதம்பட்டி, அதுவும் மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ரெசிபிங்க. பச்சை மாங்காய் ஊறுகாய், சம்பாரம், ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து மதுரை தங்கம் வீட்டு சமையலில் என்ன பார்க்க போகிறோம்டா, மாதம்பட்டி ரெங்கராஜ் சாரோட ரெசிபி தாங்க பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜவ்வரிசி வந்து ஒரு நூறு கிராம் எடுத்து கரெக்டாக ரெண்டு மணி நேரம் நல்லா சுடுதண்ணில் வந்து பாருங்கள் ஊற வச்சிட்டேன். பாருங்கள், நல்லா அலசிட்டு சுடுதண்ணில் வந்து ஊற வச்சிடணும். இப்போ வந்து ஜவ்வரிசி வந்து தனியாக பிரித்து எடுத்துக்கலாம். தண்ணியை வந்து வடிகட்டிக்கிறேன். தண்ணியை ஃபுல்லாக பாருங்கள் நல்லா வடிகட்டியாச்சு. இப்போ ஒரு பெரிய வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். இந்த வடைக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஜவ்வரிசி வடைக்கு வந்து எல்லாருமே உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்ப்பாங்களாம். ஆனால் சார் வந்து ப்ரெட்டு தான் வந்து சேர்ப்பாங்களாம். நல்லா தண்ணியில் வந்து நனைச்சிட்டு நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு அப்படியே அதில் சேர்த்துக்கலாம். இந்த ப்ரெட்டு சேர்க்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்குமா. வடைக்கு வந்து இந்த ப்ரெட்டு சேர்க்கும்போது இந்த சைடில் வந்து ப்ரௌன் கலரில் இருக்கும் இல்லைங்களா, அது வந்து கட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் வந்து அந்த வடை பத பிடிக்கிற பதத்துக்கு வந்து பத்தலாட்டி திரும்பவும் ப்ரெட்டை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சுடுதண்ணில் தாங்க அந்த வந்து ஜவ்வரிசியை வந்து ஊற வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா ஊறி வரும். கரெக்டாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. பாருங்கள், வடைக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து பச்சை மாங்காய் ஊறுகாய் தான் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணிக்கலாம் மாங்காய் எல்லாமே. மாங்காய் பாருங்கள் கட் பண்ணியாச்சு. அரை ஸ்பூன் அளவு வந்து மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன், தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். அது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ வந்து தாளித்து விட்டுக்கலாங்க. கடாயில் வந்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலை மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ தாளித்ததை வந்து இந்த மாங்காயில் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை மாங்காய் ஊறுகாய் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வந்து சம்பாரம் செஞ்சுக்கலாங்க. நல்லா கெட்டி தயிர் வந்து ஒரு கப்பில் வந்து எடுத்துருக்கிறேன். கொத்தமல்லி எடுத்துக்கிறேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சி, காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்சியில் வந்து அரைச்சிக்கிறலாம். பாருங்கள், மோர் நல்லா அரைச்சிட்டு வந்துட்டுங்க. இப்போ வந்து வடிகட்டிக்கலாம். இந்த சம்பாரத்துக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. கடாயில் வந்து அரை ஸ்பூன் அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். வெறும் கடுகு மட்டும் சேர்த்துக்கிறணுங்க இந்த தாளிப்புக்கு. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த சம்பாரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ சம்பாரமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஜவ்வரிசி வடை ரெடி பண்ணிக்கலாங்க.
இப்போ வந்து ஜவ்வரிசி வடை வந்து சுட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் வந்து காய வச்சிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் வந்து கையை வந்து நல்லா நனைச்சிக்கோங்க. ஏண்டா ஜவ்வரிசி வந்து ஒட்டும். எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வெந்த உடனே அப்படியே ஜவ்வரிசி வந்து மேலே எம்பிக்கிட்டு வருது பாருங்கள். இப்போ பரட்டி விட்டுக்கிறேன்.
ஜவ்வரிசி வடை பாருங்கள், ரெண்டு சைடுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், மூன்று விதமான டிஷ் வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பச்சை மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு, சம்பாரம் ரெடி ஆயிடுச்சு, ஜவ்வரிசி வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஜவ்வரிசி வடை பாருங்களேன், ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. நான் பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள்.
ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க.
இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.